திருச்சிற்றம்பலம். முத்தன்னவெள் நகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய், தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பலகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை, சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய், இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி. நாமெல்லாம் வெளியே நிற்கின்றோம். ஆனால் வீட்டுக்குள்ளிருக்கும் தோழியிடமிருந்து எந்த சத்தமும் வரவில்லையோ. தூக்கம் பரம்பொருளை விட பெரிய பொருளா என்ன? முத்து போன்று சிரிக்கும் பற்களை கொண்ட தோழியே, நீ ஏன் இன்னும் சோம்பலிடம் பருத்திருக்கின்றாய்? என் அத்தன் எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன் என்று கைலாய வாசனை புகழக்கூடிய நீ தூக்கத்தை களைந்து ஏன் கதவை திறக்க மறுக்கின்றாய்? கதவை திற. 10 வகையான நற்குணங்களை கொண்டவர்களே, என் இணைபிரியா தோழியர்களே, இதற்கு முன் இறைவனை அடியவர்களாகிவிட்டீர்களா என்ன? நீங்களும் என்னிடம் நட்பு பாராட்டுபவர்கள் தானே. சிறிது நேரம் காத்திருந்து என்னையும் சிறந்த அடியவர்களாக மாற்றிவிடுங்களேன். நம் இறைவனிடம் நீ வைத்திருக்கும் அன்பு எங்களுக்கு தெரியாதா என்ன? உள்ளத்தால் ஒழுக்கமானவர்கள் சிவபெருமானாய் பாடாதிருப்பார்களா? நீயும் அப்படிப்பட்டவள்தானே. இன்று மட்டும் ஏன் புதிராக நடந்து கொள்கின்றாய்? எழுந்து வா என்று மேலும் வற்புறுத்து போல் அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.